சிவாய நம ஐயா. 1000 வருடம் பழமையான சோழர்கள் கட்டின கோவில் ஐயா. இந்த கோவிலுக்கு தான் நம்ம இலுப்ப எண்ணெயும் ஒரிஜினல் திருநீரும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் சுவாமிக்கு கொடுக்கறதுக்கு. சாமிக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 7 மாதம் சாமிக்கு வந்து வழக்கு எரியுங்க. ஒரு 6லேருந்து 7 மாதத்துக்குள்ளே வழக்கு எரியும். அந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் சாமிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். சிவாய நம்ம. இந்த சுவாமிக்கு வந்து நம்ம எண்ணெய் கொடுத்தது எல்லாமே நீங்கள் பண்ண உதவினால தான் இந்த சுவாமிக்கு வந்து இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கோம். சிவாய நம்ம. நீங்கள் உதவி பண்ணதுனால நம்ம ஒரிஜினல் இலுப்ப எண்ணெய் வாங்கி சுவாமிக்கு கொடுத்துருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சுவாமிக்கு எண்ணெய் வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறவங்க, ஒரு கால் பூஜைனா விளக்கு எரியணும்னு ஆசைப்படுறவங்க, சுவாமிக்கு அழகாக வெளிச்சத்தில் இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க, நம்மளுடைய ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கண்டிப்பாக உதவி பண்ணலாங்க. ஃபோன் போட்டால் கூட நீங்கள் உதவி பண்ணலாம். சிவாய நம்ம. 1000 வருடம் பழமையான சோழர் காலத்தில் வழிபட்ட பழமையான சிவலிங்கம். இன்னைக்கு எங்கள் அப்பா ஈசன் இப்படி தான் இருக்கார். சிவாய நம, சிவாய நம. இவர் விரைவில் சுவாமி வந்து ஒரு கோவிலாக அமையணுங்க. ஓம் நம சிவாய. எவ்வளோ அழகாக இருக்கார் பார்த்தீங்களா?
காஞ்சிபுரம் பக்கம் ஆக்கூர் கூட்ரோட்டில் தாங்க நம்ம சோழர் காலத்தில் பழமையான சிவலிங்கம் இருக்குது. இந்த சிவலிங்கத்துக்கு தான் நம்ம சுவாமி விளக்கு எரியும் தீப எண்ணெய் கொடுத்துருக்கோம். சிவா.